Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஜிஆர்டியோட அட்சய திருதி ஆஃபர் என்னன்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அட்சய திருதி மே
ஆஃபர் கோல்டு காயின் வந்து twenty two carat twenty four கேரக்டருக்கு wastage எதுவுமே கிடையாது. ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணணும். நீங்கள் அந்த கோல்டு ரேட்லேருந்து டேரெக்டாக ஜிஎஸ்டி பே பண்ணால் போதும். இது ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ கோல்டு காயின் எடுக்கிறதா இருந்தாலும் ஜுவல்லரி எடுக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபரில் போயிட்டுருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஏன் சொல்கிறேன்னா நம்ம நிறைய பேர் வந்துட்டு இப்போது கோல்டு காயின் எடுக்கிறதுக்கு வந்து ஆஃபர் டைம் யூஸ் பண்ணிட்டு வெயிட் பண்ணால் புதுசாக நகை எடுக்கிறதுக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க, பழசா நகை எடுக்கிறதுக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க அட்சய திருதியில. புது
Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஜிஆர்டியோட அட்சய திருதி ஆஃபர் என்னன்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அட்சய திருதி மே டென் வருது. ஸோ கரெக்டா வெள்ளிக்கிழமை வருது. ரொம்ப விசேஷமான அட்சய திருதி இது. ஏன் அப்படி சொல்றேன்னா வெள்ளிக்கிழமை தங்கம் கிடைக்கிறது ரொம்பவே சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வெள்ளிக்கிழமையில மே அட்சய திருதி அன்னைக்கு நம்ம தங்கம் எடுக்கிறது ரொம்பவே சிறப்பு. ஸோ அதனால யாருமே மிஸ் பண்ணாம ஒரு ஒரு கிராம்லயாச்சும் நீங்க போயிட்டு ஒரு காயின் இல்ல ஐநூறு மில்லி கிராம் ஏதோ சம்திங் வந்துட்டு நீங்க எடுத்துருங்க. அப்படி தங்கமே எடுக்க முடியாதவங்க வெள்ளி எடுங்க. வெள்ளியுமே வேல்யூ வந்து ரொம்ப அதிகமாயிட்டு தான் இருக்கு. ஸோ வெள்ளி எடுக்கிறதுமே ரொம்ப சிறப்பு தான். ஏன்னா தங்கம் எப்படி ரொம்ப வேல்யூ அதிகமாயிட்டு இருக்கோ அதே மாதிரியும் பாத்தீங்கன்னா வெள்ளியும் அதிகமாக தான் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு தங்கம் எடுக்க முடியல, ரொம்பவே இக்கட்டான நிலைமை இருக்கு அப்படின்னா வெள்ளி காயின் கூட நீங்க எடுத்துருங்க. பட் அட்சய திருதிக்கு ஏதாச்சும் ஒரு இது நீங்க எடுக்கிறது ரொம்பவே விசேஷம். ஸோ முடிஞ்ச காசு கூட ஒரு ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபான்னு சொல்லிட்டு ஒரு சேவிங்ஸ் கூட பண்ணுங்க. டிஜிகோல்டு ஆப் கூட அன்னைக்குன்னு ஓப்பன் பண்ணிட்டு நீங்க கரெக்டா வந்துட்டு அந்த ஆப்ல வந்துட்டு அமௌண்ட் அன்னைக்கு போட்டு அது ஒரு சேவிங்ஸ் கூட பண்ணுங்க. ஏதோ சம்திங் வந்துட்டு அன்னைக்கு ஒரு நல்ல நாள், விசேஷமான நாள், ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். ஸோ அதனால மே டென் வெள்ளிக்கிழமை அட்சய திருதி வர்றது சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஆஹ் நிறைய இதுல நான் பார்த்திருக்கேன். ஸோ அதனால முடிஞ்ச அளவு நீங்க வந்துட்டு அன்னைக்கு ஒரு ஒரு கிராம் இல்லைன்னா அரை கிராம் இல்லைன்னா வெள்ளி அந்த மாதிரி ஏதாச்சும் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஸோ இதை யாருமே வந்துட்டு பிஸ்னஸா இல்லை வந்துட்டு கடைக்காரவங்க பண்ற விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வைக்காம நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அது மூலமா உங்களுக்கு தங்கம் சேர்றதுக்கு சில வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். ஸோ நான் எப்பயுமே எல்லா வீடியோலையும் சொல்லுவேன், அட்சய திருதியை வந்துட்டு பிஸ்னஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க யூஸ் பண்றாங்க, கடைக்காரவங்க யூஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்க வந்து அது வந்து விலகி போகாதீங்க. அவங்க பிஸ்னஸ்க்கே ஒரு விஷயம் சொல்லி அதை ஏற்படுத்தி கொடுத்தாலுமே நம்ம சேவிங்ஸ்க்காக ஒரு தங்கம் நம்ம சேமிக்கிறோம்ல, அதுவே முக்கியமான விஷயம் தான். ஸோ அதனால எதையுமே அவாய்ட் பண்ணாம நீங்க வாங்கி வச்சீங்கன்னா உங்களுக்கும் கண்டிப்பா தங்கம் சேரும். எனக்கு அட்சய திருதியில தங்கம் எடுத்தனாலதான் இவ்வளவு தங்கம் சேர்ந்துச்சு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்குள்ள இருக்கு. ஏன்னா நான் வந்து ஆரம்பத்துல வந்து அந்த அளவுக்கு சேமிக்கல. ஸோ சேவிங்ஸ் இருந்தாலுமே தங்கத்தை வந்துட்டு எப்பயாச்சும் போய் எடுக்கிறது, ஒரு நல்ல நாள் பார்த்து போய் நான் எடுக்கவே மாட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அட்சய திருதிக்கு எடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நல்லாவே தங்கம்லாம் சேர்ந்துச்சு. ஸோ இது வந்து என்னோட நம்பிக்கை. உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. தங்கம் தான் எடுக்கணும்னு கிடையாது. அன்னைக்கு வந்துட்டு ஒரு சேவிங்ஸ் ஆரம்பிக்கலாம், இல்ல வெள்ளி எடுக்கலாம், இல்ல தங்கம் எடுக்கலாம், நான் சொன்ன மாதிரி. ஸோ முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுங்க. இப்போ ஜிஆர்டியோட ஆஃபர் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
அதே மாதிரி டைமிங் எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. மே பத்து நாளை கால், அதாவது காலையில அதிகாலையில நாளை காலுக்கு நாலு புள்ளி பதினேழு நிமிஷத்துல ஸ்டார்ட் ஆகி மே பதினொன்னு ரெண்டு ஐம்பதுக்கு வந்து திருதியை முடியுது, அச்சய திருதியை முடியுது. ஸோ நீங்க அதுக்குள்ள வந்து எடுத்துக்கலாம். அப்படி நீங்க தங்கம் எடுத்துட்டு வந்த உடனே நீங்க என்ன பண்ணணும்னா, சாமி ரூம்ல வெற்றிலை, அதாவது வெற்றிலை ஒரு அஞ்சு வெற்றிலை எடுத்து வச்சு நடுவுல வந்து ஒரு ரூபாய் காயின் வச்சு அதுல வந்து ஒரு பாக்கு வச்சு, ஒரு பாக்கு இல்லைன்னா மூணு பாக்கு வச்சு நாங்க எங்க வீட்டுல ரெகுலராகவே பண்ணுவோம். மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு விஷயம் இந்த விஷயம். அதை வச்சுட்டு நீங்க காயினை வச்சுட்டு என்ன சொல்லணும்னா, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு விசேஷம். இந்த இது வந்து எங்களுக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, நாங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அந்த வெத்திலை வைக்கிறதுங்கிறது எங்க வீட்டுல ரெகுலரா நடக்கும். அந்த அஞ்சு வெத்தலை வச்சிருவோம், அதுக்கு சுத்தி மூணு பாக்கு வச்சிருவோம், ஒரு ரூபாய் காயின் வந்துட்டு வச்சிருவோம், புது காயின் ஒரு ரூபாய் காயின் வந்து வச்சிருவோம். வச்சு சாமி கும்பிட்றது ரெகுலரா பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த காயின் என்ன பண்றோம்னா, அந்த வைக்கிற காயினை எடுத்து ஒரு டப்பால போட்டு வச்சு அதை வந்து சேர்ந்த உடனே கரெக்டா போயிட்டு ஆஹ் ஒரு கோயில்ல, மகாலட்சுமி கோயில்ல போயிட்டு உண்டியல்ல போட்டுருவோம் அந்த காயினை எடுத்து. ஸோ அந்த மாதிரி நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து தினம் பண்ணிட்டு இருக்கோம். தினம் வந்துட்டு அந்த வெத்தலை வச்சு பாக்கு வச்சு காயின் வச்சு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ முடிஞ்சா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. உங்க காயின் வைக்க விருப்பம் இல்லை, இல்லை வைக்க முடியல அப்படின்னாலும் நீங்க வந்து வெத்தலை மட்டும் வச்சு பாக்கு வச்சு கும்பிட்டாலும் ஓகே. இல்லை உங்களால் ரெகுலராக பண்ண முடியலன்னா வீக்லி ஒன்ஸ்னாலும் பண்ணுங்க. டியூஸ்டே, ஃப்ரைடே, அதாவது செவ்வாய் வெள்ளி அந்த மாதிரி கூட பண்ணுங்க. பண்ணீங்கன்னா அவ்வளோ ஒரு விசேஷங்க. இதை நான் கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். நாங்களும் இப்போ ரீசெண்டாக ஒரு த்ரீ மந்த்து தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். அந்த த்ரீ மந்த்ல எனக்கு நடந்த மாற்றங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட் வந்துட்டு வெள்ளி உண்டியல் வாங்கி கோல்டு காயின் அவரா அவரோட யோசனையில சேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா ஒரு ஜென்ஸ் வந்து இந்த மாதிரி சேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதே எனக்கு ஒரு ஆச்சரியம். அது என் ஹஸ்பண்ட் பண்ணுவாருன்னு நினைச்சு கூட நான் பார்க்கல. ஸோ அவரே வந்துட்டு ஒரு வெள்ளி உண்டியல் வாங்கி தங்க காயின் வாங்கி சேவ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து இந்த மாதிரி நாங்கள் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவருக்குள்ள ஒரு எண்ணம் வந்து இதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ டிஜிகோல்டு ஆப்புமே என்னோட ஃபோன்ல நான் ஓப்பன் பண்ணிட்டேன். அதை எப்படி ஓப்பன் பண்ணியிருக்கேன், என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோல பண்றேன். அதே இது என் ஹஸ்பண்டோட இதுலையும் பண்ண சொல்லிட்டாங்க. அவர் இதுலையும் ஓப்பன் பண்ணிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு என்ன தோணுதா, இந்த மாதிரி விஷயங்கள் பண்றதுனாலதான் இதெல்லாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ள வருது. ஸோ நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க. அதுக்கு ரொம்ப காசுலாம் செலவாகாது. நீங்க வீக்லி ஒன்ஸ் கூட பண்ணுங்க. பத்து ரூபாய் தான் ஆகும் வெத்தலை வாங்குறதுக்கு. ஸோ அதோட நம்மளோட வீட்டுக்குள்ள ஒரு லட்சுமி கடாட்சம் உரு உருவாகும். மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்கும். ஸோ காயின் வாங்கும் போது இந்த மாதிரி நீங்க செஞ்சிருங்க, ஓகேவா?
ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ கோல்டு காயின் எடுக்கிறதா இருந்தாலும் ஜுவல்லரி எடுக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபரில் போயிட்டுருக்கு. யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ ஏன் சொல்கிறேன்னா, நம்ம நிறைய பேர் வந்துட்டு இப்போது கோல்டு காயின் எடுக்கிறதுக்கு வந்து ஆஃபர் டைம் யூஸ் பண்ணிட்டு வெயிட் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஸோ நானுமே பார்த்தீங்கன்னா சில டைமில் வந்துட்டு ஆஃபர் டைம் யூஸ் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியில் ஒரு நல்ல ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க அட்சய திருதிக்கு. அது என்னன்றதை நான் இப்போ டீட்டெயிலாக சொல்லிடுறேன். அது போக நீங்கள் வந்து ஒரே கடையில் கோல்டு காயின் எடுக்கிறதுக்கு பழகிக்கோங்க. மேபி இல்லை ஆஃபர் டைம் யூஸ் பண்ணிக்கணும், எனக்கு அந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க, இப்போ நான் வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு காயின் எடுப்பேன். பாப்பாவோட பர்த்டே, எங்களோட பர்த்டே, வெட்டிங் டே, ஸோ அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒரு ஆறு காயின் எடுப்போம். அதில் ஒரு காயின் நம்ம வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக எடுக்கிறதுனால ஒன்றும் குறைஞ்சு போகிறது கிடையாது. எல்லா காயினுமே வெவ்வேறு கடையில் எடுக்கிறது தப்பு. இப்போ நான் வந்துட்டு அஞ்சு காயின் பீமாவில் எடுத்துட்டு ஒரு காயின் ஜிஆர்டியில் எடுக்கிறேன்னா அது பிரச்சனை கிடையாது. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு இஷ்டம் இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் வந்து பீமால தான் எடுக்க போகிறேன். ஏன்னா பீமாலையும் ஒரு நல்ல ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ அட்சய திருதியில் வந்து ஜிஆர்டியில் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜிஆர்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயினுக்கு என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் கோல்டு ஜுவல்லரிக்கு என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். கோல்டு காயினுக்கு என்ன ஆஃபர்னா டுவெண்ட்டி டூ கேரக்டர் எடுத்தாலும் சரி, twenty four character gold coin எடுத்தாலும் சரி, வேஸ்டேஜே கிடையாது. ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் இருபத்தி ரெண்டு கேரக்டர் கோல்டு காயின் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன் கிராம் வந்துட்டு இன்னைக்கு ஆறாயிரத்தி அறநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா. ஆறாயிரத்தி அறநூத்தி ஐம்பத்தஞ்சு இன்ட்டு த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி, அதை மட்டும் நீங்கள் பே பண்ணிட்டு எடுத்துட்டு வந்தால் போதும். அதே தான் டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டர் கோல்டு காயினாக இருந்துச்சுன்னா ஆறாயிரத்தி அறநூத்தி ஐம்பத்தஞ்சு டு நைன் ஒன் சிக்ஸோட ரேட்டு. இதுவே டுவெண்ட்டி ஃபோரோட ரேட்டு எவ்வளோ இருக்கும், அதோட ஒரு ஐநூறு அறநூறு எழுநூறு கூட இருக்கும். ஸோ ஏழாயிரம் ரூபாய் தாண்டி இருக்கும். So twenty four character gold காயினோட rate எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னா அதுக்கு இன்ட்டு த்ரீ பர்சன்டேஜ் போட்டு அதோட ரேட்டு, அதாவது வேல்யூ அடிஷன், அதாவது சேதாரம் செய்கூலி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டைரக்டா கோல்டு ஒன் கிராம் ரேட்ல இருந்து ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணா போதும். இதுதாங்க கோல்டு காயினோட ஆஃபர் அட்சய திருதிக்கு. அதான் ஜுவல்லரிக்கு என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக நகை எடுக்கிறதுக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க, பழசா நகை எடுக்கிறதுக்கும் ஆஃபர் போட்டிருக்காங்க அட்சய திருதியில. புது நகை எடுக்கிறதுக்கு என்ன ஆஃபர் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய் வந்துட்டு கம்மி பண்றாங்க ஒன் கிராமுக்கு. இப்போ ஒரு கிராம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபா அப்படின்னா நீங்க ஆறாயிரத்தி அறநூறு ரூபாய் கட்டினா போதும். அதே வந்துட்டு பழைய நகையா இருந்துச்சுன்னா ஒன் கிராம் வந்துட்டு ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது ரூபா தானே நமக்கு சொல்லியிருக்காங்க. அதுல இருந்து வந்து இன்னும் ஒரு அறுபது ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. அறுபது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எக்ஸ்ட்ரா உங்க நகைக்கு கூட கொஞ்சம் கொடுக்குறாங்க. அப்போ ஆறாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபா வந்துட்டு நீங்க உங்க உங்களுக்கு பழைய நகைக்கு எடுத்துக்கிறாங்க. அப்போ லாபமா தான் முடியும். ஸோ புது நகைனா அறுபது ரூபா கம்மி பண்றாங்க, பழைய நகைனா அறுபது ரூபா கூட கொடுக்குறாங்க. இது ஒரு ஜுவல்லரிக்கான ஆஃபர் அட்சய திருதிக்கு. அடுத்து என்ன ஆஃபர் பண்றாங்கன்னா ஒன் கிராம் அட்சய திருதிக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்போ நீங்க அட்வான்ஸ் புக்கிங் பண்ணணும்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க ஒரு சவரன் எடுக்க போறீங்கன்னா செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அமௌண்ட் வந்துட்டு நீங்க முன்னாடியே பே பண்ணிடணும். அந்த இது பே பண்றீங்கல்ல, பே இன்னைக்கு நான் பே பண்றேன்னா இன்னைக்கு கோல்டு ரேட் வந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு. ஸோ இதுக்கு வந்துட்டு நான் வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னா ஒரு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் நான் பே பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பேலன்ஸ் இருக்கா ஒரு பத்தாயிரம் வந்துட்டு ஒரு சவரனுக்கு பே பண்ணணும்னா அட்சய திருதி எப்போ பே பண்ணி வாங்கிக்கலாம். ஆனால் அட்சய திருதி அன்னைக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வந்துருச்சு அப்படின்னா நான் வந்துட்டு ஒன் கிராம் ஆறாயிரத்தி அறநூற்றம்பத்தஞ்சுக்கு தானே பே பண்ணியிருக்கேன். ஆனால் வந்துட்டு அட்சய திருதியில் ஆறாயிரத்தி ஐநூறு ஆயிடுச்சுன்னா நான் ஆறாயிரத்தி ஐநூறுக்கே ஜுவல்லரி எடுத்துக்கலாம். ஸோ எது வந்து பெனிஃபிட்டாக இருக்கும் அதை வந்து பார்த்தீங்கன்னா அட்சய திருதி அன்னைக்கு பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு விஷயம், ஒரு கிராம் கோல்டு காயின் நான் எடுக்க போறேன்னு வச்சுக்கோங்களேன். முன்னாடியே வந்துட்டு நான் இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுத்து நான் புக் பண்ணிடுறேன்னு வச்சுக்கோங்க. அட்வான்ஸ் புக்கிங்காக வந்துட்டு மூவாயிரம் ரூபாய் இன்னைக்கு கோல்டு ரேட்டே எனக்கு பரவாயில்லாம இருக்கு, ஆறாயிரத்தி அறநூத்தம்பத்தஞ்சு இருக்கு, பரவாயில்ல, அட்சய தேதிக்கு வந்து ஆறாயிரத்தி எண்ணூறு வந்துடும் எனக்கு பயமா இருக்குன்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே வந்து மூவாயிரம் ரூபாய் கொடுத்து புக் பண்ணிட்டு ஒன் கிராமுக்கு வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. ஸோ நான் அட்சய திருதி அன்னைக்கு எடுக்க போகும்போது ஆறாயிரத்தி ஐநூறு இருக்குன்னா நான் புக் பண்ணது ஆறாயிரத்தி அறநூத்தம்பத்தஞ்சு, அப்போ நூற்றம்பத்தஞ்சு ரூபாய் எக்ஸ்ட்ரா நான் புக் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு அட்சய திருதிக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா குறைஞ்சிருச்சு. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் இதுக்கும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆறாயிரத்தி ஐநூறுக்கே நீங்கள் எடுத்துக்கலாம் ஒன் கிராமுக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ எது பெனிஃபிட்டாக இருக்கோ அதை நமக்கு வந்துட்டு நல்லபடியாக பண்ணி தர்றாங்க. ஸோ இதனால அட்சய திருதி வந்துட்டு நல்லா சில கடைகள்ல நிறைய ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து ஜிஆர்டியோட ஆஃபர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்னன்னா, பழைய நகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா எக்ஸ்ட்ரா தராங்க, புது நகைக்கு வந்து பழைய அறுபது ரூபா கம்மி பண்ணி தர்றாங்க. கோல்டு காயின் மெயினாக வந்துட்டு நிறைய பேர் அட்சய திருதிக்கு எடுக்கிறது கோல்டு காயின் தான் எடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து டுவெண்ட்டி டூ கேரக்டருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் கேரக்டருக்கும் ஒரு வேஸ்டேஜுமே கிடையாது. ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணால் போதும். டேரெக்டாக ஒரு கிராம் கோல்டு காயின் எவ்வளவோ அதுலேருந்து ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணால் போதும்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ அது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதுதாங்க அட்சய திருதிக்கு ஜிஆர்டியோட ஆஃபர். ஸோ இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you so much. Bye.